பேசலாமா? அது ஒன்றும் இல்லை, பத்து நாள் நிகழ்ச்சி நடத்தினா திருஷ்டி, அது கழியணுன்றதுக்காக. ஆமாம், நம்ம வேகமாக போக வேண்டியிருக்கு. தெ தெய்வநாயகியினுடைய பேச்சுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள். இந்த மேடையிலேயே யோகேஷ்குமாரும் தெய்வநாயகியும் ரொம்ப வயதிலே இளைஞர்கள். ஆனால் எப்படி வித்தியாசமாக சிந்திக்கிறாங்க பாருங்க. எல்லாமே தெரிஞ்ச கதாபாத்திரம் தான், யாரும் நமக்கு புதுசு கிடையாது. ஆனால் நாம் யோசிக்காத கோணத்திலிருந்து சொன்னார். அவர் சொன்னதுல எனக்கு ரொம்ப பிடித்தது அந்த புண்டலீகனுடைய கதையை சொன்னார். பாண்டுரங்கபுரத்துக்கு நீங்க போனீங்கன்னா அது பெரும் கதை. அது அங்க பாண்டுரங்கன் யாரு? நம்ம கண்ணன் தான். அவன் வந்து புண்டலீகனை கூப்பிட்றான், வாப்பா வெளியில வான்னு. கடவுளே கூட்டம், அது அது நானும் வரேன், எங்க அக்கா வரேன்னு ஓடாது. இவர் போல, நீ கொஞ்சம் வெயிட் பண்ணியான்றா. இங்க வெளியில ஒரே சகதிப்பா, நான் எப்படிப்பா வெயிட் பண்றதுன்னு கண்ணன் கேட்கிறான். ஒரு கல்லை தூக்கி போட்டு இந்த கல்லுல நில்லு, எங்க அப்பா அம்மாவுக்கான சேவையை முடித்து விட்டுத்தான் உன்னை வந்து பார்க்க முடியும் என்று சொன்னதுதான் புண்டலீகனுடைய கதை. அப்போ பித்ருவாக்கிய பரிபாலனம்னு சொல்றது மாதிரி தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைன்னு இந்திரஜித் வாழ்ந்தான் என்று அவர் சொன்னதை மனமாற பாராட்டுகிறேன். எல்லாரும் உற்சாகமா இருக்கீங்களா என்ன? இல்ல, முதல்ல பல பேர் நின்று கொண்டே கேட்கிறார்கள். நான் கூட நிகழ்ச்சி ஆரம்பிச்ச போது என்ன நினைச்சேன், ஒரு அஞ்சு நிமிஷம் கேட்டுட்டு அவங்க அவங்க போயிருவாங்கன்னு. ஆனால் புண்டலீகனுக்காக பாண்டுரங்கன் நின்றது போல நின்று கொண்டே கேட்கிற உங்களுக்கு என்னுடைய இருக்கை குவித்த வணக்கங்கள். அங்கேயும் நிறைய பேர் அதே மாதிரி உங்க ஆர்வத்தை பார்க்கிற போது பிரமிப்பாகவும் பரவசமாகவும் இருக்கிறது. இன்னொரு செய்தியை சொன்னார் தெய்வநாயகி, தோல்விகளுக்கு பிறகு திரும்ப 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 எழுந்து வருகிறவன் தான் உண்மையான தலைவனாக இருக்க முடியும் என்று சொன்னார். இன்றைக்கு அப்துல் கலாம் ஐயா அவர்களுடைய நினைவு நாள். இன்றைக்கு அவர் சொன்ன உடனே எனக்கு அப்துல் கலாம் ஐயாவினுடைய நினைவு வந்தது. ஏர்ஃபோர்ஸில் சேரணுன்றதான் அவருடைய கனவு, அதுக்காக தான் போனார். ஆனா அந்த தேர்வுல அவருக்கு வெற்றி கிடைக்கவில்லை. பாருங்களேன், நம்ம சில தோல்விகள் வர்ற போது நம்ம அப்படியே மூழ்கி போயிடுறோம். இதுக்கப்புறம் வாழ்க்கையில எதுவுமே இல்லைன்னு பிள்ளைங்க நிறைய அப்படி இருக்கு. அப்துல் கலாம் ஐயாவுக்கு ஏர்ஃபோர்ஸ்ல சேருவது கனவு, ஆனா நடக்கல. அந்த தேர்வுல அவர் தேர்ச்சி பெறலன உடனே சிவானந்தரனுடைய ஆசிரமத்துக்கு போகிறார். சிவானந்தருக்கு இவரை பார்த்த உடனே தெரிகிறது இவருக்கு மிகப்பெரிய எதிர்காலம் இருக்கிறதுன்னு. இதற்காக மனம் தளராதேன்னு சொல்றாரு சிவானந்தர். அதற்கு பிறகுதான் ஐஎஸ்ஆர்ஓவிலே சேர்ந்து பணியாற்றுகிற வாய் வாய்ப்பு கலாம் ஐயாவுக்கு கிடைத்தது. As they say, the rest is history. அதற்கு பிறகு அவருடைய வாழ்க்கையில் எந்த உயரங்களுக்கு போனார் என்பது கூட முக்கியமல்ல. இந்த நாட்டினுடைய கோடானு கோடி இளமை நெஞ்சங்களை அவர் தன்னுடைய பேச்சினாலும் தன்னுடைய செயலினாலும் கவர்ந்தார். அவருடைய நினைவு நாள்ல அது முக்கியமான செய்தி. தோல்விகளுக்காக துவழுவது வாழ்க்கையில நண்பர்களே.
நம்மளுடைய குழந்தைகளுக்கு நம்ம சொன்னா கேட்க மாட்டாங்க. காதுல ஏதோ ஒன்று எப்போ பாரு போட்டிருக்காங்க, நம்ம சொன்னா அவங்க கேட்க மாட்டாங்க. தப்பித்தவறி அவர்கிட்ட நீங்க அவங்க கிட்ட நீங்க பேசுறதுக்கு ஒரு நிமிஷம் டைம் கிடைச்சா ஒன்னே ஒன்று சொல்லுங்க, ஒன்னே ஒன்று ஒன்று சொல்லுங்க. எது நடந்த பிறகும் எழுந்து நிற்பது தான்ப்பா வாழ்க்கையில இருக்கிற சிறப்புன்னு சொல்லுங்க. அப்பா இனி நான் வாழ விரும்பலன்ற ஒரு சொல் இனி எந்த தகப்பனின் காதிலும் கேட்க கூடாது. அந்த அந்த சொல்லு ஞாபகம் இருக்கா? இனி இந்த வாழ்க்கையை நான் வாழ விரும்பலன்னு ஒரு பொண்ணு வாய்ஸ் நோட் விட்டுட்டு போயிருக்காளே சார், அவங்க போயிட்டாங்க சார். நான் அப்பா இந்த ரெண்டு ஜீவன் எப்படி சார் வாழும், எப்படி சார் வாழும்? நாமெல்லாம் ரெண்டு நாள் பேசுவோம், இந்த சேனல் வச்சிருக்கிறவங்களாம் பத்து நாள் பேசுவான், அதுக்கப்புறம் அடுத்த செய்தி என்னன்னு எல்லாரும் போயிடுறோம் சார். ஆனால் ரெண்டு ஜென் ரெண்டு உயிர்கள் இருக்கு, அது மீள முடியாது சார், மீள முடியாது. ஒன்று சொல்லுங்க, எது நடந்தாலும்டா தம்பி, எது நடந்தாலும்டா பாப்பா, எந்திரிச்சிடலாம். ஒன்றும் இல்லை, ஒரு வருஷம் கழிச்சு பாரு, இதுக்காக போய் இவ்வளவு கவலைப்பட்டோன்று தோன்றுவதுதான் வாழ்க்கையினுடைய சுவை. நீங்க ரொம்ப கஷ்டமா இருக்கா, இன்னைக்கு எழுதி வைங்க, இந்த விஷயத்தினால் நான் பாரதி மேடம் ஓயாமல் பேசுவதால் நான் வேதனைப்பட்டேன். அரை மணி நேரத்துல சரியாயிரும், முடிச்சிட மாட்டேன். எல்லா வேதனையும் அப்படித்தான். தாங்கவே முடியாத துன்பம்னு நீங்க நினைக்கிற எதுவுமே ஒரு வருஷத்துக்கு கழிச்சு நீங்க பார்த்தா இதுக்காக வாடா இப்படிலாம் நம்ம சலம்பினோம், இதுதான் வாழ்க்கை. அப்படி திரும்ப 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 தோல்விகளிலிருந்து எழுந்தவன் இந்திரஜித். அது இந்திரஜித்தை பற்றிய வித்தியாசமான படப்பிடிப்பு அந்த அந்த குழந்தை சொன்னது. எதுலையுமே ஜெயிக்கல, ஆனா ஒவ்வொரு முறையும் எழுந்து நின்னான். கடைசியா போனான், கடைசி அவன் இனிமே திரும்பி வரப்போறதில்ல, அது அவனுக்கும் தெரியும். அப்பா அப்பா திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டு போனான், கண்ணுல நீர் வழிய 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 போனான். கடைசியில ஒரு வார்த்தை சொன்னான். வெளியில இருக்கிற காவலர்கள் இந்திரஜித்தனை ஏங்கி பார்க்கறாங்க. ஒரு வார்த்தை சொன்னான், மன்னனை காமின், தலைவரை விட்டுறாதீங்க, தலைவரை பார்த்துக்குங்க என்ற ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டு போன இந்திரஜித் அல்லவா வீரத்தின் திலகமான அவன்தானே இலங்கையின் திலகம் என்று சொன்ன அவரை மனமாற பாராட்டுகிறார். இரண்டாவது சுற்று படபட படபடன்னு போயிடலாம். கும்பகர்ணனே என்ற அணியில் பேசுவதற்கு ரேவதி சுப்புலட்சுமி அவர்களை உங்களுடைய பலத்த கைத்தட்டலோடும் ஆதரவோடும்.